தொழில்துறை வாய்ப்பில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை, சமூக பொருளாதார அவசரங்களுக்கான காரணங்களால இந்தியாவுல பல மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக வந்து பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான வட மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் கடந்த பல ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்ற விஷயத்தை தேடி வந்திருக்கிறாங்க. வந்தாரை வாழ வைக்கும் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட தான் தமிழ்நாடுமே அவங்களுக்கு வாழ்றதுக்கும் வேலை செய்யறதுக்காக அனுமதிச்சிருந்தாலுமே இப்போ இருக்கக்கூடிய நிலைமை அப்படின்றது வேறுபட்ட ஒரு சிக்கலை உருவாக்க தொடங்கி இருக்கு. அதாவது இந்த மக்கள் குழுவுடைய எண்ணிக்கை மட்டும் இல்லாம அவங்களுடைய அரசியல் அதிகாரம் அப்படின்ற விஷயம் பெறத்துக்கான வாய்ப்பு குறிச்சுமே கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலை அப்படின்றது இப்போ உருவாகி இருக்கு. வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்படக்கூடிய வெளி மாநிலத்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து வேகமா உயரக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சி அதோட சட்டமன்ற அரசியலே பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய அபாயமும் இங்க பார்க்கப்படுது. இதோடைய பின்னணியில தான் பீகார் மாநிலத்துல மேற்கொள்ளப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த செயல்முறைன்னு சொல்லப்படக்கூடிய எஸ் ஐ ஆர் நடவடிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் இங்க முக்கிய எடுத்துக்காட்டாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பீகார்ல சுமார் அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு லட்ச வாக்காளர்கள் பட்டியல்ல இருந்தே வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வெறும் சட்ட பின்புலமும் நிர்வாக செயல்முறையும் இணைஞ்சு ஆழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நடத்தையோட ஒரு விஷயமாக இருக்கு. தமிழ்நாட்டுல வெளி மாநிலத்துடைய தற்காலிக குடியிருப்புகளோட அதிகரிப்பு எப்படி வந்து வாக்காளர் பட்டியலையும் சரி அரசியல் சூழலையும் சரி மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தமிழ்நாட்டுல பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து வேலை வாய்ப்புன்ற ஒரு இதோடைய காரணமாக வந்திருக்கக்கூடிய வெளி மாநிலத்தவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது கடந்த ஒரு பரிணாம காலமாகவே வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் வருது. அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னு ஜனக வாக்காளர்கள் பட்டியல் படி தமிழகத்துல கர்நாடகா அதோட மேற்கு வங்காளத்தோட இருக்கக்கூடிய உள்நாட்டு வ வசிப்பினர்கள் வந்து சேர்ந்தே முப்பத்தி நாலு புள்ளி எட்டு லட்சத்துக்கு தொண்ணூத்தி ஏழு வெளிமாநிலத்தவர்கள் தான் உறுதியாக பதிவாகி இருந்தாங்க. இன்னைக்கு அந்த எண்ணிக்கை அப்படின்றது வந்து எழுபது லட்சத்திற்கும், அதாவது சுமார் பத்து சதவீதம் வந்து அதிகமாக சென்றிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இப்போ பதிவாகி இருக்கு. அதாவது இப்போ வந்து பீகார் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டுடைய ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வரைக்குமே தேர்தல் ஆணையத்துடைய கீழே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கையுடைய நோக்கமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அதோடைய துல்லியத்தையும் நம்பகத்தையும் அதிகரிக்கிறதாக தான் இருக்கு. அதாவது தொடக்க நிலையில வந்து மாநிலத்துல மொத்தமாகவே வந்து ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி வாக்காளர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தாங்க. இதுல ஏழு புள்ளி இருபத்தி நாலு கோடி பேர் வந்து தங்களுடைய கணக்கெடுப்பு படிவங்களை வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இந்த திருத்த பணியோட போதுதான் சுமார் அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு லட்சம் பேர் வந்துட்டு வாக்காளர் பட்டியலிருந்தே வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்கள சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டு மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதால நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோட ஏழு லட்சம் பேர் வந்து ஒரே நபராக இருந்துமே பல்வேறு இடங்கள்ல வந்து அவங்க பேர் வந்து பதிவாகி இருக்கு அப்படின்ற விஷயத்த பார்த்திருக்கிறதால அந்த இடத்துல இருந்து அவங்க நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோட சுமார் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து நிரந்தரமாக தங்களுடைய வசிப்பிடத்தை மாத்தி இருக்கலாம், இல்ல தொடர்ச்சியாக அவங்கள அணுக முடியாதவர்களாக இருந்ததாகவோ காரணமாக காட்டி வந்து பட்டியலில் இருந்தே வந்து விலக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனாலேயே பீகார்ல மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை அப்படின்றது ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடியில இருந்து ஏழு புள்ளி இருபத்தி நாலு கோடிக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த எஸ்ஐஆர் நடைமுறை அப்படின்றது ஒவ்வொருவருமே அவங்களுக்குன்ற தனிப்பட்ட முறையில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ் முதல்ல இருந்து பதினோரு ஆவணங்களையுமே சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு தேவை அப்படின்றது இருக்கு. அதாவது குறிப்பாக சிலது என்ன அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோராக இருக்கக்கூடியவங்க ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, அதோட ரேஷன் கார்டு மாதிரியான அடையாளங்களை பயன்படுத்த முடியாது அப்படின்றதும் இந்த இடத்துல குறிப்பிட்டதாக இருக்கு. இந்த நீக்கங்களுக்கு அப்புறமா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்குமே கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் தாக்கலுமே செய்யப்படலாம் அப்படின்றது தான். இறுதி பட்டியல் அப்படின்றது செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு வெளிவரக்கூடும் அப்படின்றது தான் இப்போதைய தகவலாக இருக்கு. மேலும் தமிழகத்துல சமீப காலமாகவே வெளிமாநில மக்களுடைய குடியேற்றமும் வேலை வாய்ப்பு தொடர்பான விஷயங்கள் வந்து வேகமாக வளர்ச்சி நிலவரங்களை பார்க்கும் பொழுதே அதிகாரிகள் வந்து அவங்களுடைய வசிப்பிடங்களை பற்றி இருக்கக்கூடிய இயக்கங்களையும் பற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படின்றது இங்க அதிகரிச்சுட்டு வருது. இதுக்காக தான் சில மத்திய அதோட வடகிழக்கு மாநிலங்கள்ல ஏற்படக்கூடிய சட்டபாணிகளுமே ஒரு முன்மாதிரியாக இந்த இடத்துல கருதப்படுறதாக இருக்கு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து மாதிரியான மாநிலங்கள்ல உள அனுமதி உரிமம்னு சொல்லக்கூடிய இன்டர்னல் லைன் பெர்மிட் அப்படின்ற ஒரு சட்டமுறை வந்து நடைமுறையில இருக்கிறதாக இருக்கு. இது மூலமா அந்தந்த மாநிலங்களுக்கு வெளியேறந்து வரக்கூடிய நபர்கள் வந்து அங்க குடியேறதுக்கோ இல்ல காலவரையற்று வந்துட்டு வேலை வாய்ப்புக்கு முன்னாடியே வந்துட்டு அரசு கிட்ட அனுமதி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது இருக்கிறதாக இருக்கு. இது அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சமூக பண்பாடு, பொருளாதார சீர்திருத்தங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோட செயல்படுறதாகவும் பார்க்கப்படுது. இந்த மாதிரியாக தான் வந்து தமிழக அரசு தற்போது வந்து அதே மாதிரியான ஒரு உள அனுமதி சட்டத்தை வந்து வகுக்கவும் திட்டமிட்டுட்டு வரதாக சொல்லப்படுது. இப்போ இதுடைய முக்கிய நோக்கமாக கருதப்படுறது என்ன அப்படின்னா, வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய வேலை தேடுறவங்களுடைய பதிவை வந்து ஒழுங்குபடுத்துறதும், நகர்ப்புறங்களை வந்துட்டு கட்டுப்பாடு இல்லாம ஒரு குடியேற்றத்தை தடுக்கிறதும், அதோட வேலை வாய்ப்புகள் உள்ள இருக்கக்கூடிய முன்னுரிமையை உள்ளூர் மக்களுக்கு உறுதி செய்யறது அப்படின்ற விஷயங்களாக தான் இங்க பார்க்கப்படுது. அதே சமயமே வந்து உரிய சுய அடையாளம் அதோட பாதுகாப்பு தகவல் வந்து பதிவு செய்யறதுக்காகவும் இந்த விஷயமானது உதவுறதாக இருக்கு. இந்த சட்டத்திட்டத்தை இங்க உருவாக்குறது அப்படின்றது வந்து வெளிமாநிலங்கள்ல இருக்கக்கூடியவங்களுடைய சேர்தலை தமிழ்நாட்டுல கண்காணிக்கக்கூடிய ஒரு உதவ உதவக்கூடிய கருவியாக தான் இந்த சட்டம் வந்துட்டு பார்க்கப்படுறதாகவும் இருக்கு. மேலும் இப்போ வந்து தமிழ்நாட்டுல ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வெளி மாநிலத்தவர்களை வந்து வாக்காளர் பட்டியலை சேர்க்கறதுக்கான நடவடிக்கை தொடங்க இருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. இதன் வழியாக தான் குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நிரந்தரமாகவே குடியிருப்பாளர்களா இல்லைனாலுமே கூட வாக்காளர்களாக மாற்றத்துக்கான வாய்ப்பு ஏற்படக்கூடும் அப்படின்ற விஷயம்தான். இப்போ இந்த நிலையில வந்து வட மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் தொகையுடைய வாக்களிப்பு அப்படின்றது அதிகரிக்கவும் நேரும். அவங்க பெரும்பாலுமே தேசிய கட்சிகளா சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவங்களாக தான் இருக்கிறதால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலையான மாநில கட்சிகளுடைய வாக்குச்சுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க பாதிக்கப்படுறதுக்கான அபாயம் அப்படின்றது பெரிய அளவுக்குமே பார்க்கப்படுறதாக இருக்கு. அதாவது பாஜக மாதிரியான கட்சிகள் வந்து வழக்கமாகவே வட மாநிலங்கள்ல வலுவாக இருக்கிறதால இவங்களுடைய வாக்கு சேர்க்கை அப்படின்றது தமிழ்நாட்டுல அரசியல் இயக்கத்தையே மாற்றத்துக்கான ஒரு நிலை அளவுக்கு கொண்டு செல்லும் அப்படின்ற ஒரு பார்வையும் இதுல இருந்து நமக்கு பார்க்கறதாக இருக்கு. இதுடைய நேரடி விளைவாக தான் வந்து தமிழ்நாட்டுல நெடுநீள சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து பெரிய அளவுக்கும் பாதிப்புக்குள்ளாகும். வாக்காளர்களை பத்து சதவீதம் அளவுக்குமே கூட வெளிமாணவர்களுடைய நிலை அப்படின்றது இங்க ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நாட்டில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கலாச்சார மொழி சார்ந்து இருக்கக்கூடிய தனித்தன்மை அரசியல் வந்து அந்த அரசியல் அடுக்குகளுக்கே பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை வந்து நிறுத்துற ஒரு சூழல் வந்து இந்த இடத்துல இருக்கும். அதனாலதான் இப்போ வாக்குப்பட்டியல் திருத்த நடவடிக்கை வந்து மிகவுமே கூர்மையாக வந்து கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா விஷயத்துடைய அவசியமாக மாறி இருக்கு. உண்மையாகவே வந்து இப்போ நிரந்தர குடியிருப்பாளர் அப்படின்ற ஒரு விஷயம் நிரூபிக்கப்படக்கூடிய ஆவணங்களோட மட்டுமே யாருமே வந்து இங்க வாக்குகளை வந்துட்டு பட்டியலில் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் கொண்டு பட வேண்டியதாக இருக்கு. இல்ல அப்படின்னா இது தமிழ்நாட்டுடைய அரசியல் அடையாளத்தையே தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக மாறதுக்கான தூரம் வந்து தொலைவில் இல்லை அப்படின்றது தான். இப்போ இது குறித்து தான் தமிழகம் அறிஞ்சுக்க வேண்டிய சில சரியான முன்னோட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிமாநிலத்தவர்கள் வந்து தற்காலிகமாகவோ இல்லை இடைக்காலத்திலோ வந்து வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம், ஆனா வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கவே கூடாது அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து இங்க உருவாக்க வேண்டியதாக இருக்கு. அதோடவே தமிழ்நாட்டுக்கு வந்து இன்டர்னல் மைக்ரண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது உளவை விதானம் அதோட கிளைம்ஸ் மெக்கானிசத்தை வந்து பதிலாகவும் இதுக்கு வந்து அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கிறதாக இருக்கு. அதோடவே வெளிமாநிலங்கள்ல இருந்து வேலை வாய்ப்பு ஒப்பந்த முறையாக வந்துட்டு சீரமைக்கப்பட வேண்டியதாக இருக்கு. அதாவது குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவங்க வந்து சொந்த மாநிலத்திற்கு அனுப்புவது குறிச்சிருக்கக்கூடிய ஒப்பந்தம் அப்படின்றது அமல்படுத்தப்படுறதாகவும் இருக்கணும். உள அமைப்பு சட்ட கொண்டு வரது அப்படின்றது தான் மற்றொன்றாக இருக்கு. அதாவது மத்திய மாநில அரசு துறைகளை நிரந்தரமாக பணியமர்த்துகளும் போது நிலைத்து வைக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடும் அந்த இடத்துல இருக்கணும். அதோடவே வாக்காளர் பட்டியல் திருத்த திட்டத்துல வந்து வெளிமாநிலங்களுடைய பெயர்கள் சேர்க்காத விதமாக தேர்தல் ஆணையத்துடைய ஒத்துழைப்பு அப்படின்றதும் உருவாக வேண்டிய விஷயம் அப்படின்றதும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதாவது பீகார் எஸ்ஐஆர் மூலமா வெளிமாநிலத்தவர்களுடைய எண்ணிக்கை முறைப்படி வந்துட்டு கழிக்கப்பட்டு வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது தான். தமிழகம் வந்து இது மாதிரியான வெளிமாநில வாழ் பணியாளர்களுடைய வாக்குரிமையை சட்ட ரீதியாக கட்டுப்படுத்தக்கூடிய உரிமையை வழிமுறைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்கே முன்னிலைப்படுத்துறதாக இருக்கு. அதாவது பீகாருடைய எடுத்துக்காட்டாக எடுத்து அதோடைய அடிப்படையை வச்சு தமிழர் நலனுக்காக தமிழக அரசு உடனடியாகவே சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இப்பொழுது பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இந்த இடத்துல இருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.